Hi friends, welcome to ashwinbharathivlog. இன்னைக்கு vlog வந்து போன சண்டே வந்து மலைக்கு வந்து போயிருந்தாங்க. அப்போ வந்து இருமுடி வந்து கட்டியிருந்தாங்க. அந்த vlog தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். காலையில எந்திரிச்சு கோலம்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் சமையல் வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். கோலம் போட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்தா என்ன வேலை கொஞ்சம் அதிகமாக இருந்ததால வீடியோ எடுக்கலன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மலைக்கு போய் வந்தது, மலைக்கு போயிட்டு என்னென்னலாம் வாங்கிட்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த அந்த அடுத்தடுத்த வீடியோல வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். காலையில வந்து சாமி அழைக்கிறதுக்கு ஒன்பது மணிக்கு மேல வந்து இருமுடி கட்டுறதுன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால கோவிலுக்கு எடுத்துட்டு போறதுக்கு கடலை, சக்கரை பொங்கல் இதெல்லாம் வந்து செஞ்சு வைக்கலாம்னு சொல்லிட்டு காலையில செஞ்சுட்டேன். அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து எல்லாருக்கும் டீ போட ஆரம்பிச்சேன். கன்னி பூஜைக்கு அம்மா அதுக்கப்புறம் தங்கச்சி எல்லாமே வந்திருந்தாங்க. சண்டேவே அப்படியே கோவிலுக்கு போறதுனால பாத்தீங்கன்னா வீட்டுல அப்படியே இங்கேயே தங்கிட்டாங்க. தங்கச்சி வந்து வெள்ளிக்கிழமை கன்னி பூஜைனா வியாழக்கிழமை வந்துட்டா. அவ வந்துதான் பாத்தீங்கன்னா கொஞ்சம் பூஜை ஜாமான் கிளீன் பண்றது, கொஞ்சம் வீடெல்லாம் துடைக்கிறது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருந்தா. அந்த மாவு அரைக்கிறது, நிறைய மாவு அரைக்கணும் இல்லையா கன்னி பூஜைக்கு, அதெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணியிருந்தா. இல்லை என்னால வந்து பாத்தீங்கன்னா தனியா அவ்வளவு வேலை செஞ்சிருக்க முடியாது. தங்கச்சி வந்து முன்னாடியே வந்ததால அவளாம் கொஞ்சம் வேலை வந்து செஞ்சிருந்தா. சிம்பிளா ஒரு நாற்பது பேர் தானே, சமையல்காரெல்லாம் வேணா நாமளே செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அப்படியே எங்க தங்கச்சி, எங்க அம்மா, அதுக்கப்புறம் எங்க ஓரவத்தி, பக்கத்து வீடு, எதிர் வீட்டுல இவங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு வேலையா வந்து செஞ்சதால பாத்தீங்கன்னா கஷ்டம் தெரியல. ஆஹ் எல்லாமே வந்து சிறப்பா வந்து செஞ்சு முடிச்சோம். சப்பாத்தி ஒரு ரெண்டு பேர் உருட்டுறது, அதுக்கப்புறம் இட்லி ஊத்தி வைக்கிறது, வடைக்கு மாவு அரைக்கிறது, நான் வந்து குருமா வைக்கிறது, இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு ஒரு வேலையா பிரிச்சு செஞ்சதால எங்களுக்கு கஷ்டம் இல்லாம நல்லா சிறப்பா வந்து பண்ணி முடிச்சிருந்தோம். மணி ஒரு எட்டரை மணிக்கெல்லாம் வந்து சாமி அழைக்கிறது, சாமிலாம் வந்துட்டாங்க. ஆஹ் ஒரு சில ஊர்ல வந்து சாமி அழைக்கிறதுக்கு மேலதாளத்தோட வருவாங்க. இங்க வந்து கொஞ்சம் சாமின்றதால பாத்தீங்கன்னா மேலெல்லாம் இல்ல, அப்படியேதான் வந்து அழைக்கிறதுக்கு வந்திருந்தாங்க. கன்னி கன்னிசாமின்றதால ரெண்டு பேருமே கன்னிசாமின்றதால கொஞ்சம் சொந்தக்காரங்க தான் சொல்லியிருந்தோம். இன்னும் நிறைய பேர்லாம் சொல்லியிருந்தா நிறைய பேர் வந்திருப்பாங்க. நாங்க வந்து அந்த அளவுக்கு சொல்லல, கொஞ்சம் பேருக்கு மட்டும் சொல்லியிருந்தோம். அவரோட அத்தைக்கு, எங்க அம்மா வீட்டுக்கு, அதுக்கப்புறம் வேற யாருக்கும் அதிகமா சொல்லவே இல்லை. சொன்னவங்க எல்லாருமே காலையிலே வந்துட்டாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவங்களுக்கு தான் இருமுடி கட்டுறன்றதால காலையிலே எல்லாமே வந்துட்டாங்க. ஆஹ் வந்து பாத பூஜை பண்ணி அதுக்கப்புறம் உள்ள வந்து தீபாராதனை காமிச்சு உள்ள வந்து சாமிங்கெல்லாம் வந்து அழைச்சோம்.
சாமி பாதம் சாமி பாதம் சாமி பாதம் சாமி பாதம் சாமி பாதம் சாமி பாதம் ஐயப்ப பாதம் ஐயப்ப.
சாமிலாம் உள்ள அழைச்சிட்டு வந்தாச்சு. மலைக்கு போறவங்க அவங்கள விட பெரியவங்கள ஃபர்ஸ்ட் வந்து பாத பூஜை பண்ணணும். அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அஸ்வின் வந்து சின்னவன் இல்லையா, அவர் தான் பண்ணணும். அஸ்வின் வந்து மாலை போட்டதால பாத்தீங்கன்னா அஸ்வின் வந்து பண்றான். எல்லாரோட காலையும் வந்து பாத பூஜை கழுவி மஞ்சள் குங்குமம் அந்த மாதிரிலாம் வச்சு பாத பூஜை பண்ணியிருந்தான். இந்த மாதிரி பண்றப்ப பாத்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு மாதிரியா இருந்தது, ஆனந்த கண்ணீர் வர மாதிரி இருந்தது அவனுக்கு. அவன் அதுக்கப்புறம் என்னோட கையால வந்து மாலை போட சொன்னாங்க. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட அப்பா கையால வந்து மாலை போட்டு மாலை போட்டு அழைச்சிட்டு வர சொல்லியிருந்தாங்க. அஸ்வின் வந்து பாத பூஜை பண்ணணும்னு எல்லாரும் வந்து நின்னுட்டாங்க. அவங்க பெரியப்பா பெரியம்மா அதுக்கப்புறம் அத்தை அவங்க தாத்தா எல்லாருமே வந்து லைனா நின்று ஆசீர்வாதம் பண்ணணும் இல்லையா பாத பூஜை பண்ணிட்டு, அதுக்காக வந்து எல்லாருமே வந்து நின்னுட்டோம். நிறைய வந்து எல்லாம் ஒரு லைனா வந்து நின்று இருந்தோம். வீடியோல பாத்தீங்கன்னா கொஞ்சமா தான் தெரியும். அண்டாண்ட சைடு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பேர் வந்து நின்று இருந்தோம். ரொம்ப வந்து தண்ணி எல்லாம் ஊத்தி ரொம்ப காலெல்லாம் கழுவல, சும்மா தண்ணி தொட்டு காலை கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் மட்டும் வைக்க சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள் ஒரு ஒரு ஊர் சைடு வந்து பாத்தீங்கன்னா மாறும். எங்க ஊர் சைடுல இந்த மாதிரி தான் பண்ணுவோம். நேத்து ஒரு சிஸ்டர் வந்து பாத்தீங்கன்னா இரு இருமுடி பை வந்து பாத்தீங்கன்னா குருசாமி தான் அவுத்து கொடுக்கணும், நீங்க நீங்க அவுக்க கூடாது, நீங்க கூட கேட்டு பாருங்கக்கா சொல்லியிருந்தாங்க. குருசாமி வந்து பாத்தீங்கன்னா கோவிலே வந்து அவுத்து அரிசி அதுக்கப்புறம் நெய் தேங்காய் அதெல்லாம் எடுத்துக்கிட்டு கொடுப்பாங்க. வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா நாமளே வந்து இது பண்ணிக்கலாம். ஒரு ஒரு ஊர் சைடு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பழக்க வழக்கம் இல்லையா. எங்க ஊர் சைடுல இந்த மாதிரி தான் நாங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்குது. பாத பூஜை பண்ண பிறகு அதுக்கப்புறம் அஸ்வினுக்கு வந்து என்னோட கையால வந்து மாலை போட சொன்னாங்க. அவருக்கு வந்து அவங்க அப்பாவோட கையால வந்து மாலை போட சொல்லியிருந்தாங்க. இந்த சம்பிரதாயம் எல்லாம் முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் பூஜை ரூம்ல போயிட்டு பூஜை எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சாமியை வந்து அழைச்சிட்டு போறதுக்கு போயிருந்தாங்க. ஆஹ் அந்த அப்பெல்லாம் வந்து என்னோட சின்ன வயசுல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சாமி பாட்டு போட்டு விட்டுருவாங்க. ஐயப்பன் கோயிலுக்கு போறாங்கன்னா பாத்தீங்கன்னா நைட்டு பத்து மணி வரைக்கும் பாத்தீங்கன்னா சின்ன வயசுல அந்த சக்கரை பொங்கல் அந்த பிரசாதத்துக்காகவே பாத்தீங்கன்னா நைட்டு வரைக்கும் அந்த கோவில்ல வந்து பாட்டு பாடிக்கிட்டு இந்த மாதிரிலாம் நான் இருந்திருக்கேன். எனக்கு ஞாபகம் நல்லா இருக்கு. அப்பெல்லாம் வந்து ஊர்ல ஒரு டைம் தான் போவாங்க, எல்லாரும் வந்து ஒன்னா மாலை போட்டு போவாங்க. இப்பெல்லாம் அந்த மாதிரி கிடையாது, அவங்கவுங்க ஒரு ஒரு குரூப்பா வந்து போக ஆரம்பிச்சுட்டாங்க. அப்பெல்லாம் வந்து அந்த மாதிரிதான் போவாங்க. நான் சின்ன வயசா இருக்கிறப்ப அந்த சாமி பாட்டு போட்டு விட்டு அந்த நைட்டு பத்து மணி வரைக்கும் பாத்தீங்கன்னா கோவில்ல சாமி பாட்டு பாடிக்கிட்டு அங்கேயே இருப்பேன். பத்து மணிக்கு மேலதான் வீட்டுக்கே வருவேன். அந்த கொஞ்சம் சக்கரை பொங்கல் பிரசாதத்துக்காக நைட்டு பத்து மணி வரைக்கும் கோவில் இருந்துட்டு வருவேன். அதை இப்ப நினைச்சா கூட பாத்தீங்கன்னா சிரிப்பு வருது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சாமி வந்து அழைக்கிறதுக்கு தீபாவளி காமிச்சு சாமி வந்து அழைச்சிட்டு போறாங்க.
சாமியே
சரணமையப்பா, சரணமையப்பா, அப்படியே வா, அப்படியே வா.
சாமியே சாமியே
தொட்டு கும்பிடுப்பா.
சரணமையப்பா சுவாமியே,
சரணமையப்பா சரணமையப்பா
அஸ்வினே
சுவாமியே,
சரணமையப்பா.
சரணமையப்பா. கொஞ்சம் பாருங்க.
சுவாமியே,
பார்த்து வா, நல்லது. பார்த்து பார்த்து.
கீழே சீக்கிரம்
இன்னொரு காலை
சீக்கிரம்.
ஆ, பார்த்து
அப்படியே பார்த்து அதுல.
ஏய், அவன்கிட்ட வாங்கிடா. ஏய், அவன்கிட்ட வாங்கிடா.
சாமிலாம் அழைச்சிட்டு கிளம்பிட்டாங்க. இதுக்கப்புறம் தான் பாத்தீங்கன்னா எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு. வந்தவங்களுக்கு சாம்பார் சாப்பாடு, அதுக்கப்புறம் இட்லி டிஃபனுக்கு வந்து சாம்பார் சட்னி, அப்புறம் அங்க கோ கோவிலுக்கு எடுத்துட்டு போறதுக்கு அவங்களுக்கு வந்து சப்பாத்தி புளி சாதம் இதெல்லாம் ரெடி பண்ணணும். இதெல்லாம் எப்படி செய்ய போறேன்னு தெரியல. இது அதுக்கப்புறம் கோவிலுக்கு அனுப்பிட்டா பிறகுதான் எனக்கு ரொம்ப வேலை ஜாஸ்தியாவே இருந்தது. கடகடன்னு வந்தவங்களுக்கு எல்லாரும் இட்லி ஊத்தி சாம்பார் வச்சு ஆளுக்கு ஒரு வேலையை தான் செஞ்சுட்டு இருந்தோம். ஆஹ் இட்லி ஊத்தி சாம்பார் வச்சு சட்னி வச்சு கொடுத்துட்டு கடகடன்னு பாத்தீங்கன்னா சாம்பார் வச்சிருந்தோம். ஆஹ் மீதி எல்லாம் செய்யல. அதுக்குள்ள போய் கோவில்ல போய் இருமுடி கட்டுறதுக்கு வந்து கிளம்பிட்டோம். கோவில் வந்து இங்கதான் பக்கத்துல ஒரு கோவில்ல முடி கட்டலாம்னு சொல்லிட்டு நினைச்சிருந்தோம். அங்க பாத்தீங்கன்னா ஒரு டெத் ஆயிடுதுன்றதால பாத்தீங்கன்னா வேற ஒரு கோவில் வந்து மாத்தி வச்சுட்டாங்க. அது ரொம்ப தூரம், இங்க இருந்து நடந்து நடந்து யாராலையும் போக முடியாது. ஒரு ஒரு ஆளா வந்து வண்டியில தான் மாத்தி மாத்தி கூட்டு போற மாதிரிதான் இருந்தது. அந்த மாதிரிதான் வண்டியில ஒரு ஒரு ஆளா போயிட்டு கோவில் கொஞ்சம் தூரமா இருந்ததால பாத்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது அங்க போய் வந்து இருமுடி கட்டுறதுக்கு. ஃபர்ஸ்ட் வந்து அஸ்வினும் இவருன்றதால பாத்தீங்கன்னா நாங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு டக்குன்னு வந்து போயிட்டோம். நாங்க வர்றதுக்காக தான் வெயிட்டிங் போல இருக்கு. நாங்க வந்த உடனே பாத்தீங்கன்னா இருமுடி கட்டுறது வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் போன உடனே அஸ்வினுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. வந்த கூட்டத்திலே பாத்தீங்கன்னா நான் இவங்க தான் கன்னிசாமின்றதால பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட்டம் வந்து நிறையவே இருந்தது. நாங்க தான் வந்து கூட்டம் கொஞ்சம் அதிகமா இருந்தோம். ஆஹ் அசுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருமுடி வந்து கட்ட ஆரம்பிச்சுட்டாங்க.
நீ சொல்ற வரும் அப்ப சொல்லு. நீ சிரிக்கிறான் போய் போய் அரிசி போடுற போட்டு.
அஸ்வினுக்கு வந்து ஃபர்ஸ்டா வந்து இருமுடி வந்து கட்டியாச்சு. அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து உட்காந்துட்டாரு இருமுடி கட்டுறதுக்கு. நான் வந்து பாத்தீங்கன்னா அஸ்வினுக்கு வந்து அந்த தட்டுல அரிசி கொடுப்பாங்க இல்லையா, அதை வந்து வாங்குறதுக்கு அவன் பக்கத்துல போய் நின்னுட்டேன். ஆஹ் காசு வந்து எல்லாரும் இந்த டைம்ல தான் கொடுப்பாங்க இல்லையா, எல்லாரும் வந்து காசு வந்து கொடுத்துருந்தாங்க. அஸ்வின் எழுந்து இப்படி வந்த உடனே பாத்தீங்கன்னா அவர் வந்து உட்காரதுக்கு அங்க அரிசி வந்து போட்டுட்டே இருக்காங்க. நான் வந்து இங்கதான் நின்னுட்டு இருக்கேன். இவனுக்கு வந்து அந்த அரிசியில வந்து காசு போறதெல்லாம் பக்கத்துலயே நிக்கணும்னு சொல்லிட்டு அங்க வந்து நின்னுட்டு இருந்தேன். அவருக்கு வந்து அரிசி எல்லாம் போட்டு பாதி பேர் முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் போய் தான் நான் அரிசி வந்து போட்டிருந்தேன். அஸ்வின் வந்து பாத்தீங்கன்னா அந்த டைம் போவான்னு நான் நினைச்சு கூட பாக்கல. அவனுக்கு வந்து ஒரு லக்கா வந்து திடீர்னு வந்து ஐயப்ப சாமி வந்து அவர் வந்து கூப்பிட்டாரு. ஏன்னா இவர் மாலை போடுறப்ப பாத்தீங்கன்னா அழுதான் அன்னைக்கு, என்னை வந்து மாலை போட என்ன கூட்டு போக மாட்டியா எப்படி எப்படியோ கேட்டான். இல்லப்பா இந்த வருஷம் வேணாம், நான் அடுத்த வருஷம் போய்க்கலாம் நானும் சொல்லிட்டேன். அந்த கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, அடுத்த வருஷம் கண்டிப்பா நான் அனுப்புறேன்னு சொல்லிட்டு திடீர்னு யாருமே நினைச்சே பார்க்கல. டக்குன்னு வந்து அவனும் வந்து காலைல நான் கூட்டு போறேன்னு வந்து சொல்லியிருந்தாரு. அவர் ரொம்ப ஜாலியாயிட்டு ரொம்ப குஷி ஆயிட்டாரு அஸ்வின். அப்படியே அவரும் வந்து கன்னிசாமி இருந்தால ரெண்டாவது வந்து அவர் வந்து உட்காந்து இருமுடி வந்து கட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. இருமுடி கட்ட கட்ட அதுக்கப்புறம் போறதுக்கான டைம் கிட்ட வர வர எனக்கு கொஞ்சம் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரியாவே இருந்தது. ஏன்னா போக போறாங்க. ஆஹ் அவர் வந்து பாத்தீங்கன்னா பெருவழி பாதை வந்து ஃபர்ஸ்ட் டைமே வந்து பெருவழி பாதை போக போறாரு. அஸ்வின் வந்து பாத்தீங்கன்னா பெருவழி பாதை போகல. பெருவழி பாதை போறவங்களாம் ப- பம்பைக்கு வந்த பிறகு அதுக்கப்புறம் இவன் வந்து வேன்லயே இருப்பான். ஒரு நாள் ஃபுல்லா வேன்லயே இருந்துட்டு அந்த பாதை போக முடியாதவங்க வேன்லயே இருப்பாங்க. இவங்க வந்து வந்த பிறகு அதுக்கப்புறம் வந்து பம்பையில இருந்து தான் ரெண்டு பேரும் ஜாயிண்ட் ஆகி போறதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது வரைக்கும் பிள்ளை எப்படி இருப்பானோ, என்ன சாப்பிடுவான், இவன் வந்து சாப்பிடவே மாட்டான், இங்கதான் நான் எப்படியாச்சும் மிரட்டி மிரட்டி சாப்பாடு கொடுப்பேன், எங்க என்ன பண்ண போறானோன்னு சொல்லிட்டு அந்த சிந்தனையே வந்து எனக்கு ஒரு மாதிரியாவே இருந்தது. இவருமே வந்து ஃபர்ஸ்ட் டைம் பெருவழி பாதை போக போறாரு. எப்படி போவாரு, கஷ்டமா இருக்குமே. ஏன்னா இப்பதான் கொஞ்ச நாள் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கால் வேற அடிபட்டது. இந்த கால் வச்சுட்டு பெருவழி பாதை போறது ரொம்ப வேற கஷ்டம்னு வேற சொல்லியிருந்தாங்க. எப்படி போவாரோ அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் யோசனையிலே ஒரு மனசே வந்து ஒரு மாதிரியா இருந்தது. அதுக்கப்புறம் நல்லபடியா போயிட்டு வந்துட்டாங்க. பெருவழி பாதைலாம் போய் போகிறதுக்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும், கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அங்கே போகிறதுலாம் எப்படி எப்படி இருக்கும், எப்படி போனாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் வீடியோ வந்து எடுத்து வச்சிருக்காரு. அதை வந்து எடிட் பண்ணி போடுறதுக்கு தான் டைம் இல்லை. அடுத்ததான் டைம் கிடைச்சா வந்து பார்த்தீங்கன்னா பெருவழி பாதை போனது, இவங்க சபரிமலையில என்னெல்லாம் செஞ்சாங்க அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோல வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நானுமே அந்த வீடியோ எல்லாம் பாக்குறதுக்கு ஆவலா இருக்கு. ஏன்னா வந்து பேட்டத்துள்ளெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவரை டான்ஸ் ஆடுன்னு சொல்லியிருந்தேன். டான்ஸே ஆடக்கானோம். அஸ்வின் வந்து டான்ஸ் ஆடி இருக்கா, இவர் வந்து கன்னிசாமி டான்ஸே ஆடக்கானோம். அதுல வந்து தான் பார்க்கணும் டான்ஸ் எல்லாம் ஆடி இருக்காங்களா, பேட்டத்துள்ளெல்லாம் ஆடி இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து ஆவலா இருக்கேன் அந்த வீடியோ பாக்குறதுக்கு. அதுக்கப்புறம் இடுமுடியெல்லாம் கட்டின பிறகு இவருக்குமே வந்து காசு வந்து எல்லாம் போட ஆரம்பிச்சுட்டாங்க. இவருக்கு தான் பாத்தீங்கன்னா ஐநூறு ரூபாய் தாளா வந்து நிறைய வந்து இருந்தது. மலைக்கு போறப்ப பாத்தீங்கன்னா செலவுக்கு வந்து காசு கொஞ்சம் எல்லாமே டைட்டா தான் இருந்ததுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. ஐயப்ப சாமியோட அருளால பாத்தீங்கன்னா காசு எங்க இருந்து தான் வந்ததுன்னு தெரியல, அந்த அந்த வர வேண்டிய காசுல வந்து வந்திருந்தது. உங்க கையில ஒரு ரூபாய் காசு இல்லைனாலும் பாத்தீங்கன்னா மாலை போட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் போக வேண்டிய ஆஹ் செலவுகள் எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா ஐயப்பன் வந்து எப்படியாச்சும் காசு வர வச்சிருவாரு. இது வந்து நாங்க உணர்ந்தது ஒண்ணு, அவரோட மகிமையே மகிமை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தட்டு வரிசை எங்க பெரியம்மா வந்து கொடுத்திருந்தாங்க. ஆஹ் பெரியம்மா அதுக்கப்புறம் நாங்க நினைச்சே பார்க்கல, வந்து மோதிரம்லாம் வந்து எடுத்துட்டு வந்தான் எங்க பெரியப்பாவோட பையன், அவன் தம்பி எனக்கு. ஆஹ் மோதிரம்லாம் வந்து எடுத்து வச்சான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து போறோம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் முடிச்சுட்டு அது கிளம்பிட்டாங்க. இதுக்கு இதுக்குள்ள வந்து நான் வீட்டுக்கு போயிட்டு புளிசாதம் வந்து கிளறி எடுத்துட்டு சப்பாத்தி, பூண்டு துவையல் இதெல்லாம் வந்து செஞ்சு கடகடன்னு பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு வந்துட்டேன். இதெல்லாம் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கே என்னால டைமே இல்லை. ஏன்னா அவ்வளோ அவ்வளோ அவசர அவசரமா ஒன்பது மணிக்கு மேல இருமுடி வந்து கட்டினாங்க. ரெண்டு மணிக்கெல்லாம் வந்து கிளம்பிட்டாங்க. இந்த கேப்ல வந்து நான் வடை பாயசத்தோட சாப்பாடு செஞ்சுட்டு இவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு பேக் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு வர்றதுக்கு என்னால சுத்தமா வந்து வீடியோ எடுக்கவே முடியல. கடகடன்னு அதெல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்து நான் தான் லாஸ்ட் எடுத்துட்டு வந்து சாப்பாடு பேக்லாம் வச்ச உடனே வேன் வந்து கிளம்பிடுச்சு. எல்லாரும் வந்து சீக்கிரம் வந்துட்டாங்க. நான் தான் வந்து கடைசி. ஏன்னா கடைசி நாங்க தான் லாஸ்ட் வீடு. அங்க இருந்து வர்றதுக்கு கொஞ்சம் தூரம் ஆயிடுச்சு. இதுலயே வந்து சப்பாத்திக்கு வந்து பூண்டு துவையல் வந்து செஞ்சிருந்தேன். அவருக்கு வந்து பிடிக்காது எப்படியும், அதானே கொஞ்ச நாள் வந்து தாங்குன்றதால செஞ்சிருந்தேன். சாமி எப்படியும் வேன் போயிட்டு கோவிலுக்கு போகும்னு சொல்லிட்டு அதுக்குள்ள நான் போயிட்டு வண்டியில போயிட்டு கிசான் ஜாமு, பீனட் பட்டர் இதெல்லாம் வந்து அஸ்வினுக்கு கொஞ்சம் ஒரு பா டப்பால வந்து வாங்கி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு வாங்கி வந்து கொடுத்துட்டேன். நல்லபடியா ஐயப்ப சாமி போய் தரிசனம் பண்ணிட்டு நல்லபடியா வீட்டுக்கு வந்துட்டாங்க. இந்த விளாக் இதோட முடிச்சுக்கிறேன். இன்னைக்கு ஒரு ரெண்டு விஷஸ் மட்டும் பண்ணிக்கலாம். ராஜலட்சுமி அக்காவோட பையனுக்கு வந்து எனக்கு பர்த்டே. காலையில வீடியோ கால் பண்ணி விஷ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வீடியோல வந்து விஷ் பண்ணா ரொம்ப சந்தோஷப்படுவான் ஜெகதீஷ். அதனால வீடியோல வந்து விஷ் பண்ணிக்கிறேன். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்ப்பா. ரொம்ப ஹாப்பியா இருக்கணும் எப்பவும். கடவுள் உனக்கு எல்லா சந்தோஷத்தையும் கொடுக்கணும். ஹாப்பி பர்த்டே ஜெகதீஷ் குட்டி. அடுத்ததா வந்து பத்மா சிஸ்டரோட பையனுக்கு வந்து பர்த்டேன்னு சொல்லிட்டு விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஜெயஹரிஷ்க்கு ஹாப்பி பர்த்டே டு you செல்லம். எப்போ ரொம்ப சந்தோஷமா கடவுள் உனக்கு எல்லா செல்வத்தையும் கொடுக்கணும், எல்லா சந்தோஷத்தையும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இதோட அந்த விளாக் வந்து முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.